திராவிட மாடல் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு வரோம். தொடர்ந்து பல மாடல்கள் பார்த்துட்டு வரோம், அவங்களுடைய செயல்கள்லாம் பார்த்துட்டு வரோம். வேங்கை வயல் விசாரணை நடந்து முடிக்கவில்லை, பல விஷயங்கள் இருக்கு. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, அங்கே வந்து ஒரு தாசில்தாரை வெட்டி கொல்லப்படுகிறார் பட்டப்பகல், அதுவும் ஆஃபீஸில். அந்த மாதிரி திராவிட மாடலில் நிறைய இருக்குது. இப்போ புதுசாக இன்னொரு திராவிட மாடலில் ஒரு லிஸ்ட்டில் ஆட் ஆகிருக்குதுன்னா நீதி அரசர்களுக்கு அழுத்தம் தருவது அப்படின்றது. சமீபத்தில் யூடியூபர் ஷவுக்கு சங்கர் அவர் கைது செய்யப்படுறாங்க. குண்டர் சட்டத்தில் அவர் ஃபைல் பண்ணுறாங்க அவர் மேலே. அது அவங்களுடைய தாயார் என்ன பண்ணுறாங்க, அவர் முதல்ல கோயம்புத்தூர் சிறையில் அடைச்சி வச்சிருக்கிறது அவர் உயிருக்கு ஆபத்தாக இருக்கிறது, அதனால் மெட்ராஸுக்கு மாற்றணும், மேலும் குண்டர் சட்டத்தை கீழே கைது பண்ணதை ரத்து பண்ணணும் அப்படின்னு ஒரு வழக்கை போடுறாங்க. அதில் இப்போ ஹாலிடே பீரியட் அப்படின்னால வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் இப்போ இந்த விடுமுறை காலத்தில் இருக்கனால நீதியரசர் சுவாமிநாதன் மற்றும் பாலாஜி அவரோட அமர்வில் இந்த வழக்கு வருகிறது. அப்போது என்ன ஆகுது, உடனே சுவாமிநாதன் அவர்கள் விசாரித்து வந்து நாளைக்கே இறுதி விசாரணைக்கு நம்ம லிஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அரசு தரப்புலேருந்து ஒரு ஆட்சேபனை தெரிவிக்கிறது. எப்படி நீங்கள் போலீஸோட இதெல்லாம் கேட்காம வந்து அவங்க தரப்பில் கேட்காம நீங்கள் எப்படி இறுதி விசாரணைக்கு வந்து நீங்கள் இதை டேட் கொடுக்கலாம், நாளை அதுவும் நாளைக்கு அப்படின்னு சொல்லி அரசு தரப்புலேருந்து ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு ஆட்சேபணம் தெரிவிக்கிறது. பட் இருந்தாலும் அவர் அவருடைய முடிவில் தெளிவாக இருக்காரு. நாளைக்கு இதை லிஸ்ட் பண்ணியாச்சு, நாளைக்கு இதோடைய இறுதி விசாரணை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இது கூட நான் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் சொல்லுவேன் நாளைக்கு இந்த தீர்ப்போட அப்படின்னு சொல்லி ஒரு சஸ்பென்ஸ் வைக்கிறாரு நீதியரசர் சுவாமிநாதன். அப்போ நீதியரசர் சுவாமிநாதன் மறுநாள் படிக்கும்போது இந்த வழக்கு எடுக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு இரண்டு நபர்கள், அதாவது மேலிடத்திலேருந்து ஒரு இரண்டு நபர்கள் கிட்டேருந்து ஒரு அழுத்தம் வந்தது, இதை இந்த கேஸை நீங்கள் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்தது. ஆனாலும் இருந்தாலும் நான் இந்த கேஸை நான் எடுத்துட்டேன், என்னுடைய தரப்புக்கான அப்சர்வேஷன் நான் கொடுத்துட்டேன். இன்னொரு நீதியரசர் அவருடைய தரப்புக்கான அப்சர்வேஷன் கொடுத்தாரு. இரண்டு பேரும் மாறுபட்ட கருத்துக்களால மூன்றாவது ஒரு நீதிபதிக்கு தலைமை நீதிபதி உத்தரவிடுவார் அப்படின்னு சொல்லி வந்திருக்குது. இந்த நீதியரசர் சுவாமிநாதன் வந்து எனக்கு ஒரு அழுத்தம் தரப்பட்டுள்ளது அப்படின்றது ஒரு மையப்பொருளாக இருக்கிறது. இந்த செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒரு வார கால ஒரு தற்காலிக பணி நிமித்தமாக சென்னை நீ நீதிமன்றத்துக்கு வந்திருக்கிறார். அந்த ஒரு வார காலத்துக்குள்ளாக இந்த வழக்கருடைய தீர்ப்பு சொல்லக்கூடாது என்பதற்காக அழுத்தம் தரப்பட்டிருக்கிறது. அதையும் தெளிவுபடுத்தியிருக்கிறார். எந்த அளவுக்கு நீதித்துறை மீது ஒரு நெருக்குதல் கொடுக்கிறது இந்த திமுக அரசு என்பதற்கு இந்த செய்தி ஒரு உதாரணம். இதற்கு முன் பல பேர் இதே போல நாங்கள்லாம் வந்து நாங்கள் இந்த தீர்ப்பை எடுக்க இது வழக்கு எடுக்க மாட்டோம் என்று சொல்லி பல முறை பல ஜட்ஜு போனதெல்லாம் பல பழைய கதைகள் ஏற்கனவே பல முறை நம்ம தமிழ்நாட்டிலே நடந்திருக்கிறது. அப்போ நீதித்துறை என்பது ஒரு இண்டிபெண்ட் ஒரு பில்லர் ஜனநாயகத்தில். எப்படி பத்திரிகை ஒரு தனியாக இருக்கக்கூடிய ஒரு இண்டிபெண்ட் பில்லரோ அதே போல் நீதித்துறை ஒரு தூண். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அப்படிப்பட்ட ஒரு சுதந்திரமான ஒரு தூணாக நிர்வாக அமைப்பாக நீதித்துறை செயல்பட திராவிட மாடல் அனுமதிக்கவில்லை என்பதைத்தான் இந்த செய்தி மூலம் நீங்க சொல்லியிருக்கதா நான் புரிஞ்சுக்கிறேன்.
இங்க பாருங்க, இவங்க இப்ப என்ன சவுக்கு சங்கர் முதல் முதல்ல என்ன அரெஸ்ட் பண்ணும்போது என்ன காரணம் சொன்னாங்க, அதன் பிறகு நிறைய வழக்கு போட்டே வந்தாங்க, அதெல்லாம் விட்டுருங்க. இப்போ வந்து குண்டர் சட்டத்துல போடக்கூடிய அளவுக்கு வந்து ஏகப்பட்ட வழக்குகள் சேர்த்தாச்சு. கஞ்சா கஞ்சா சங்கர்னு இப்போ அவருக்கு பேரு. உண்மையிலேயே போதைப் பொருளை கடத்திய ஜாஃபர் சாதிக் வந்து இன்று வரைக்கும் ஜாஃபர் சாதிக் தான். தினகரன் பத்திரிகையிலையும் சரி, சன் டிவிலையும் சரி. கஞ்சா வைப்பதாக இவங்களே வச்சாங்களா அது என்னன்னு தெரியாது. அந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட உடனேயே இன்னதை பற்றி விசாரணை கூட முடியல. கஞ்சா சங்கர் என்று தினகரன் பத்திரிகையில அவருக்கு பேர் அடைமொழி கொடுக்க அப்ஜெக்டிவ். அவர் முதல் முதல்ல மேல என்ன கேஸ் போடுறாங்க? ஒருமையில் ஸ்டாலினை பேசினார். இதுதான் முதல்ல அவர் மேல அலிகேஷன் ஃபர்ஸ்ட் வர்றது அதுதான். இப்ப நம்முடைய கேள்வி என்னன்னா, பல முறை தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே பிரதம மந்திரியை ஒருமையில பேசியிருக்கார், பொதுக்கூட்ட மேடைகளிலே பேசியிருக்கிறார். அப்ப ஸ்டாலின் மீது ஒருமையில் பேசியதற்காக சட்ட ரீதியான நடவடிக்கையை எடுப்பார்களா? நம்முடைய கேள்வி இதுதான். ஸ்டாலின் மட்டும் இல்ல, தமிழகத்திலே பல அமைச்சர்கள் பிரதமரை தரக்குறைவாக பேசியிருக்கிறார்கள், ஒருமையில் பேசியிருக்கிறார்கள், பொதுவெளியிலே பேசியிருக்கிறார்கள்,
பிரதமர் மட்டும் இல்லை, பிரதமருடைய தாயார் கொடுத்து கூட
தாயாரை கூட அவ்வளவு கேவலமாக பேசியிருக்கிறார்கள். என்ன, இதற்கு முன்பு இருந்த எடப்பாடி அவர்களுடைய தாயாரை பற்றி, பிறப்பை பற்றி எல்லாம் கூட கேவலமாக பேசினார் ஆ. ராசா. அப்ப அவங்க மேல ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்க? இந்த நீதிமன்றம் ஏதாவது நடவடிக்கை எடுக்க முடிஞ்சதா? அப்ப நீதித்துறை எந்த அளவுக்கு சுதந்திரமாக தமிழகத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்பதற்கு இதெல்லாம் உதாரணங்கள். இப்போ உள்ள லேட்டஸ்ட் உதாரணம் இது. ஆகவே நீதித்துறை மிரட்டப்படுகிறதா என்ற சந்தேகம் நமக்கு வந்திருக்கு. இதுக்கு ஏதாவது இன்ஃபரன்ஸ் சொல்லுவாங்களே, நம்ம ஊகிக்கலாம் சொல்லுவாங்க இல்லையா? நம்ம ஆர் எஸ் பாரதி சார் அடிக்கடி ஒரு சொன்னது அடிக்கடி நீங்க சோசியல் மீடியா வந்துட்டே இருக்கும். நீதிபதிகள்லாம் கருணாநிதி ஆட்சி காலத்தில் நாங்கள் போட்ட பிச்சை, திராவிடம் போட்ட பிச்சை அப்படின்னா என்ன அர்த்தம்?
திராவிடம் போட்ட பிச்சை.
ஏய், நீ எல்லாம் நான் சொல்லி பதவிக்கு வந்திருக்க, அப்ப நீ எப்படி நீதி கொடுக்கணும் என்று மறைமுகமாக அவங்களுக்கு ஒரு பிரஷர் கொடுப்பதாக தான் அது அர்த்தம்.
இல்லை, ஏற்கனவே ஒரு காவல்துறை அதிகாரி பற்றி அமைச்சர் நேரு சொல்லியிருக்கார், அவர் கேஸ் இப்படி வேணாலும் மாற்றுவோம் அப்படி வேணாலும் மாற்றுவான்னு கூட சொன்னதை பார்த்துருக்கோம் நம்ம.
ஆமா, எப்படி வேணாலும் மாத்துவார்கள். ஆகவே நீதித்துறையை நாங்கள் நினைத்தபடி வளைக்க முடியும் என்பதை வந்து அவர்கள் சொல்லி சொல்லாமல் சொல்லி சொல்லியும் சொல்லி காட்டுகிறார்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டின் நிலைமை எப்படி இருக்குன்னா, நீங்க பாம் வச்சாலோ பெட்ரோல் பாம் வீசினாலோ உங்களை ஒன்றும் அரெஸ்ட்லாம் பண்ண மாட்டாங்க. அப்படி அரெஸ்ட் பண்ணா கூட விட்டுருவான். அண்ணா பிறந்தநாள் வந்தா, அண்ணா நினைவு நாள் வந்தா உங்களை விட்டுருவான், வெளியில விட்டுருவான். ஆனா நீங்க ஒரு அரசை விமர்சனம் செய்து ஒரு ட்வீட் போட்டாலோ ஃபேஸ்புக்ல ஒரு பதிவு போட்டாலோ ஜாமீன் வழங்க முடியாத அளவுக்கு உங்களை மேல குற்றங்கள் அந்த எஃப்ஐஆர் போடப்பட்டு நீங்க உள்ள போயிடுவீங்க. ஏன்னா மீடியா முழுக்க அரசாங்கத்துடைய கையில, எல்லா மீடியாக்களும் துதி பாடக்கூடிய மீடியாக்களாக மாறிவிட்டன தமிழகத்தை பொறுத்தவரை. அதை மீறி ஒண்ணுமே பண்ண முடியாது, மீடியாவே இயங்காது. பாலிமர் செய்தி தான் ஓரளவு தன்னிச்சையாக செயல்படக்கூடிய மீடியாவாக இருந்தது. இப்ப கூட கொஞ்சம் கொஞ்சம் பயந்து பயந்து அப்பப்போ சில விஷயங்கள் வருகிறது, தினமலர்ல கொஞ்சம் வருகிறது, அவ்வளவுதான். மீடியாக்கள் முழுக்க முழுக்க அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும்போது தன்னுடைய சொந்த விமர்சனங்களையும் கருத்துக்களையும் யாராவது அரசை பற்றி ட்விட்டர்லயோ அல்லது ஃபேஸ்புக்லயோ ஏதோ ஒரு சமூக வலைத்தளையோ யூடியூப்லயோ சொன்னால் உடனே பாய்ந்து வந்து பிடித்து அவர்கள் வந்து சட்டத்தின் பிடியில் நிறுத்துகிறார்கள். அவங்க மேல் மட்டும் சட்டம் பாயும். இதுதான் தமிழ்நாட்டுல நீதி இருக்கக்கூடிய லட்சணம். இதுதான். அதாவது சட்டம் இவர்களுக்கு ஆதரவாக செயல்படும் போது நீதித்துறை சிறப்பாக செயல்படுவதாக சொல்லுவார்கள். இவர்களுக்கு ஆதரவாக சட்டத்துறை செயல்படாவிட்டால் என் எப்படி சொல்லுவாங்கிறது ஒரு சின்ன உதாரணம் சொல்ல பாருங்க. நம்ம கோல்டன் ஹேர் இருக்கார் இல்லையா, தமிழ்ல பொன்முடி, அவர் வந்து கைது செய்யப்பட்ட உடனேயே டிஎம்கே ஐடி விங்கில வந்து போடுறான், பெரியாருடைய படம் போட்டு பெரியார் சொன்ன ஒரு வாசகத்தை போட்டிருக்கார். என்னன்னு போட்டிருக்கான படிக்கிறேன். நீதிமன்றத்தை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் பார்ப்பான் அப்படின்னு போட்டு இந்த வாசகத்தை பெரியார் எந்த ஏதோ ஒரு இதில் எழுதியிருக்கார் அந்த தேதி போட்டு அதெல்லாம் போட்டு அதை ஐடி விங்களுடைய அபிஷியல் அந்த ட்விட்டர் பக்கத்துல வந்து இதை போட்டிருந்தாங்க. அப்ப தனக்கு சாதகமாக நீதி தீ நீதிபதி தீர்ப்பு கொடுக்காவிட்டால் அதை உடனே பிராமணிக்கல் ஒரு கேஸ்ட் இஷ்யூவா அதை பார்ப்பது, திரிப்பது.
மே மேலும் பொன்முடி அவருடைய வழக்கை வந்து அந்த மூன்று அமைச்சர்களுடைய வழக்கை வந்து நான் மறு விசாரணை செய்ய வேண்டும் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சூமோட்டோவாக கேஸ் எடுத்த போது முரசொலி பத்திரிகையில சிலந்தி அப்படின்ற ஒரு பக்கத்துல பாத்தீங்கன்னா முழுவதுமாக அந்த நீதியரசரை வந்து இன்டைரக்டாக வந்து குற்றம் சாட்டி இது மாதிரி நீங்க செய்வீங்களா அந்த மாதிரி செய்வீங்களா ஒரு கேள்வியாக எழுப்பியிருந்தையும் நம்ம பார்த்தோம்.
ம் ஆகவே இதுல நமக்கு என்ன தெரியுதுன்னா, இதற்கு முன்பு கருணாநிதியை பலமுறை வந்து நீதி அரசர்களை பற்றி விமர்சனம் செய்தது, அதுக்கெல்லாம் வந்து ஜட்ஜுக்கெல்லாம் பூணெல்லாம் மாட்டி விட்டுருவார், தீர்ப்பு சரியாகாட்டி உணர் பூணூல் எடுத்து மாட்டிடுவார். தொடர்ந்து சுப்ரீம் கோர்ட்டை ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ அதெல்லாம் உடனே ஜட்ஜ்மெண்ட்டை உடனே இவருக்கு சாதகமாக தீர்ப்பு வராட்டி உடனே ஒரு இருக்கவே இருக்கு ஒரு பூணூல் எடுத்து மாட்டிடுவார், ஒரு கலர். இப்படித்தான் நீதித்துறை அவர்கள் பார்க்கக்கூடிய லட்சணம் இப்படித்தான். ஆகவே திமுகவுடைய இந்த டிஎன்ஏ சொல்லுவாங்க இல்லையா, டிஎன்ஏ என்பது நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை இருக்கக்கூடிய ஜீன். இப்போ உதாரணமாக ஆப்பிரிக்கனுடைய டிஎன்ஏ வேற மாதிரி இருக்கும், இந்தியா டிஎன்ஏ வேற மாதிரி இருக்கும், யூரோப்பியன் டிஎன்ஏ வேற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இந்த டிஎன்ஏலே மாறுபாடு இருக்கும்.
அதே போல திமுகவுடைய டிஎன்ஏலேயே என்ன இருக்குன்னா, நீதித்துறையை மதிக்காத ஒரு தன்மை திமுகவின் டிஎன்ஏலேயே ஜீன்களிலேயே ஊறி இருக்கின்றது. ஆகவே இப்படிப்பட்ட திமுக நம்ம நீதி எல்லாம் எதிர்பார்க்க முடியாது. நீதித்துறையை வளைக்கக்கூடிய செயலில் திமுக தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டே இருந்திருக்கிறது. இந்த செய்தியும் அதைத்தான் நமக்கு உணர்த்துகிறது.